கதைகள் கேட்பது உங்கள் கற்பனை திறனை மேம்படுத்தும், ஞாபக ஆற்றலை அதிகரிக்கும், மன அழுத்தத்தை குறைக்க உதவும். கதைகளை நமது சேனலில் கேளுங்கள், உங்கள் வாழ்வை மேம்படுத்துங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினான்காவது வருஷம் டெல்லியில் நடந்த ஊபர் ரேப் கேஸ் பற்றி தான். இந்த கேஸோட பேக்ரவுண்டை பற்றி பார்க்கணுன்னா, ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்மணி குர்காவோன் அப்படின்னு நேஷனல் கேபிட்டல் ரீஜியன்னு சொல்லுவாங்க. அதாவது டெல்லியோட சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வளரும் நகரங்களை எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ரீஜியன். அந்த குர்காவோன்ல வேலை பார்த்துட்டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினான்காம் தேதி அன்னைக்கு இரவு நேரத்தில் ஒரு ஊபர் கேபை புக் பண்ணி டெல்லியில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றாங்க. அந்த ரைடில் அவங்களுக்கு அலோகேட் ஆகியிருந்த டிரைவர் சிவகுமார் யாதவ், அவர் அந்த ரைடை தப்பாக எடுத்துக்கிறாரு. அந்த பொண்ணை அசால்ட் பண்ணி ரேப் பண்ணுறாரு. இந்த இன்சிடெண்ட் பெண்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அடங்காத கோபத்தை உண்டாக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஊபர் கம்பெனியை கோர்ட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு எதிராக லீகல் ஆக்ஷன்ஸும் எடுக்க வைக்குது. இந்த கிரைம் எப்படி கமிட் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அந்த பொண்ணு சரியா ஊபர் கேபை ஒன்பது முப்பதுக்கு குர்காவோன்ல இருந்து புக் பண்ணுறாங்க. டெல்லிக்கு வந்துகிட்டு இருந்த அந்த ஊபர் கேப் பாதி வழியில திடீர்னு தடமாறி போய் ஒரு ஆளாந்திரம் யாரும் இல்லாத ஒரு இடத்துல நிற்குது. அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நின்ன கார்ல இருந்து இறங்கின டிரைவர் பின்னாடி போய் அங்கிருந்த அந்த பொண்ணை மிரட்டி அடிச்சு அந்த கேபுக்கு உள்ள வச்சு ரேப் பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த ரேப் பண்ணி முடிச்ச அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டி அந்த பொண்ணோட வீட்டு பக்கத்தில் ட்ராப் பண்ணிட்டு போறார். ஆனால் அந்த பொண்ணு அவளோட மன அழுத்தம் தாங்க முடியாமல் டெல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. எஃப்ஐஆரும் ரெஜிஸ்டர் ஆகுது. அப்போ தான் அவங்க பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது ஊபர் டிரைவராக செலக்ட் பண்ணக்கூடிய ஆட்களை பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லை, அந்த சிவகுமார் யாதவ் அவனுக்கும் ப்ரீவியஸாக செக்ஷுவல் அசால்ட் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஒன்று ரெக்கார்ட் ஆகி இருக்குது. ஆனால் ஊபர் அதை பெருசாக எடுத்துக்கல. போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவகுமார் யாதவை ஜிபிஎஸ் டேட்டாவை யூபர்லேருந்து வாங்கி அவனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள மதுரா, உத்தரப்பிரதேசில் இருக்க மதுரா பக்கத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் சீக்கிரம் ஹியரிங்க்கு வருது. அவனுக்கு ரேப், அதாவது section three seventy six of I P C செக்ஷன்லையும், kidnapping அப்படிங்கினி section three sixty six of I P C மற்றும் criminal intimidation section five nought six of I P C, இந்த மூணு செக்ஷன்லையும் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் சிவகுமார் யாதவ் குற்றவாளி அப்படின்னு கோர்ட் சொல்லி அவனுக்கு ஆயுள் தண்டனை வழங்குது. அது மட்டும் இல்லை, ஊபர் பெண்களுக்கு சேஃப்டியானது இல்லை அப்படின்னு டெல்லியில ஊபரை பேன் பண்றாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம்தான் ஊபர் அவங்கள அவங்களோட டிரைவர்ஸுக்கு background checks, emergency buttons, G P S tracking எல்லாத்தையும் அவங்களோட இந்தியன் கேப்ஸில் கொண்டு வர்றாங்க. கவர்மெண்ட்டும் சைட்லேயும் டிரைவர் வெரிஃபிகேஷன் மேண்டட்டரி, முக்கியமாக இந்த ஆன்லைன் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுற ஆப்ஸுக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, ஊபர் உலகம் முழுவதிலையும் தங்களோட சேஃப்டி நாம்ஸை டைட் பண்ணுறாங்க. இந்த டெல்லி ஊபர் ரேப் கேஸ் கண்டிப்பாக சேஃப்டி மெஷர்ஸை அதிகப்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள்கிட்டயே கொஞ்சம் பயத்தையும் அதிகப்படுத்தி இருக்குது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு தகவலோடு சந்திக்கலாம் நண்பர்களே.